சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களது வலது கையாகவும் அதிமுகவின் துணை பொதுச் செயலாளராகவும் இருந்த கே.பி. முனுசாமி அவர்கள் அந்தர்பல்டி அடித்துள்ளார். ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன், சசிகலா, குறிப்பாக டிடிவி தினகரனையும் கட்சியில் இணைத்து பாஜகவுடன் கூட்டணி வையுங்கள், செங்கோட்டையன் அவர்களது பேச்சை கேளுங்கள் என்று எடப்பாடியிடம் பேசியுள்ளார். இது யாரும் எதிர்பார்க்காத ஒரு தகவலாகத்தான் தற்பொழுது நாம் வெளியிடுகிறோம். ஏனென்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகவும் பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருந்த கே.பி. முனுசாமி தற்பொழுது அந்தர்பல்டி அடித்திருப்பதற்கு காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, அடுத்த 5 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் இதுதான் ஒரே வழி. இல்லை என்றால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். இதுவரை கட்டி காத்து வந்த அதிமுகவின் கட்சியை இழுத்து மூடிவிட வேண்டியதுதான் என்றும் தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய மாஜி அமைச்சர்களை பேச தொடங்கிவிட்டார்கள். செங்கோட்டையன் மீது தாக்குதல் நடத்தியதும் சரி, அதிமுகவில் தான் தான் உயர்ந்தவன் என்று எடப்பாடி கூறிக்கொண்டிருப்பதும் சரி, ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவில் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பை பெற முடியும் என்று கூறி பாஜகவுடன் கூட்டணி இல்லாமல் எதுவும் சாத்தியம் கிடையாது என்றும் தொடர்ச்சியாக அதிமுகவை ஒருங்கிணைக்கும் வகையில் பேசி வருகிறார். மேலும் ஓபிஎஸ் அவர்களை பற்றி எடப்பாடி பல்வேறு விமர்சனங்களை செய்தாலும் அதை மனதில் வைத்துக்கொள்ளாமல் அதிமுக இணைத்து கொண்டால் நான் எந்த ஒரு புது பதவியையும் கேட்க மாட்டேன், எனக்கு எந்த ஒரு பதவியும் தேவையில்லை, அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதுதான் எனது இலக்கு என்றும் ஓபிஎஸ் அவர்கள் கூறியுள்ளார். மேலும் மற்ற அமைச்சர்களும் மாஜி அமைச்சர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து வரக்கூடிய நிலையில் எப்படியும் எடப்பாடியை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டால் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே.பி. முனுசாமி அவர்கள் அந்த இடத்திற்கு வந்துவிடலாம் என்பதற்காகத்தான் இந்த காய் நகர்த்தக்கூடிய வேலையை செய்து வருகிறார். பதவிற்காகத்தான் இவ்வாறு கே.பி. முனுசாமி அவர்கள் செய்கிறார் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் அதிமுக இரண்டாக உடைந்த பொழுது ஓபிஎஸ் பக்கம்தான் முதலில் இருந்தார், அதற்கு பிறகு எடப்பாடி பக்கம், அதற்கு பிறகும் ஓபிஎஸ் பக்கம். காரணம், ஓபிஎஸ் பக்கம் சென்றால் அதிமுக ஒருங்கிணைந்து விட்டால் தனக்கு முக்கிய பதவி கிடைக்கும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் ஓபிஎஸ் அவர்கள் மீது பல்வேறு வழக்குகள் நீதிமன்றத்தில் இருந்ததால் எடப்பாடி பழனிசாமி பக்கமே சென்று துணை பொதுச் செயலாளராகவும் பொறுப்பேற்றுக் கொண்டார். ஆனால் இப்பொழுது அதிமுக ஒருங்கிணைந்து விட்டால் எடப்பாடியை எப்படியும் ஓரம் கட்டி விடுவார்கள். இதனால் அதிமுகவில் பொதுச் செயலாளர் பதவியை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதற்கேற்பதான் தற்பொழுது மற்ற மாஜி அமைச்சர்களுக்கு ஆதரவாகவும் பாஜகவிற்கு ஆதரவாகவும் துணை பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய கே.பி. முனுசாமி அவர்கள் செயல்படுவது சரியா தவறா?